Hi friends, welcome to Karpom Samayal. இன்றைக்கி நம்ம குளத்துல மீன் வளர்க்குறத பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தூண்டிலில் மண்புழுவில் போடும்போது சின்ன சின்ன ஸ்லேப்பி மீனாக தான் கிடச்சிச்சு. அம்மா கோழி அடித்தாங்க வீட்டில். ஸோ அந்த கோழியோட குடல் இருக்குல்ல, அந்த குடலை எடுத்து மண்புழு போலவே கொக்கியில் போட்டு எடுக்கும்போது நல்லா இவ்வளோ பெரிய கெண்டை மீன் கிடச்சிச்சு. நல்லா செம்ம வெயிட்டு. ஃபோன் வீடியோ எடுத்துகிட்டே எனக்கு தூண்டில் இழுக்க முடியல. ஸோ திரும்பவும் மீன் குளத்துலேயே விழுந்தாலும் விழுந்துடும் அப்படின்ட்டு நான் கரைக்கு வெளில எடுத்துகிட்டு வந்த பிறகு தான் நான் வீடியோ எடுத்தேன். இது வரைக்கும் மீன் வந்து சேல்ஸ் எதுவும் பண்ணல, ஃபுல்லாக வீட்டுக்காக மட்டும் ஓன் பர்பஸ்க்காக தான் வச்சுருக்கோம். விரால் விட்டுருக்கோம். விரால் மீன்லாம் நம்மளுக்கு ஃபுல்லாக தண்ணியெல்லாம் இறைச்சாதான் சேத்துல தான் அது இருக்கும். ஸோ வலையில் தூண்டிலெல்லாம் வராது. கெண்டை கெண்டையில் ரோகு கட்லா எல்லாமே விட்டுருக்கோம். ஜிலேபியும் அதிகமாக இருக்குது.
இருமா, இருடா, நீ இருடா.
நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்சே வளர்ப்பு மீனில் வந்து நிறையா கெமிக்கல்லாம் சீக்கிரம் க்ரோத் ஆகிறதுக்காக வெயிட் கொடுக்கும் அப்படின்னு செய்கிறாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப தவறு. ஏன்னா நம்ம நம்பி ரொம்ப வாங்குகிறோம். ஸோ எல்லாத்துலேயும் கலப்படம் இருக்குது. சரி, குளத்து மீன் அப்படிங்கும்போது அது வளர்ப்பு மீன் அப்படிங்கிறதுனால நம்பி வாங்குகிறோம். ஆனால் அதுலேயும் வந்து நிறையா இது போல் கெமிக்கல்ஸ். சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, பிராய்லர் கோழி இருக்குல்ல, அதெல்லாம் கழிவு இருக்குல்ல, அதுவே வந்து கோழிக்கு மீனுக்கு போடுறாங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பிராய்லர்லாம் நம்ம அதிகமாக எடுத்துக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது அதையே மீன் சாப்பிடுது அப்படின்னா அப்புறம் அந்த மீன் சாப்பிட்றதும் பிராய்லர் சாப்பிட்றதும் எல்லாம் ஒன்று தானே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து நம்ம அசோலா போட்டால் மீன் நல்லா உங்களுக்கு வெயிட் கொடுக்கும், நல்லா பெருக்கும். அசோலாவும் ப்ரோட்டீன் அதிகம் உள்ளது. வளர்க்குறதும் நம்மளுக்கு அசோலா மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி தான். ஸோ அதையே பண்ணலாம். நாங்கள் அசோலா போடுவோம். அப்புறம் வீட்டில் காய்கறி இதெல்லாம் கட் பண்ணால் அது, அப்புறம் சாதம் வடித்து சாதமும் சேர்ப்போம். ஸோ அது மாதிரி கொஞ்சம் இயற்கையான ஃபுட்ஸை கொடுக்கலாம். வாழை இலையெல்லாம் புல்கெண்டை இருந்துச்சுன்னா வாழை இலை இதெல்லாம் புல் வளர்ப்பு புல்லெல்லாம் சாப்பிடும். ஸோ முடிஞ்சளவு அது மாதிரி ஆர்கானிக்காக கொடுங்க. ஸோ நம்ம வீட்லேயும் சாப்பிட்றது நம்மளுக்கு ஹெல் நம்ம வீட்டில் சாப்பிட்றவங்களுக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறனால நாங்கள் ஓன் பர்பஸ்க்காக தான் யூஸ் பண்ணுறோம். அப்படியே மற்றவங்க ச கொடுக்கறது போல் இருந்தாலுமே ஹெல்த்தியானது தான் நாங்களும் எப்போதுமே மீனுக்கு கொடுப்போம்.
எப்போதுமே குளத்து மீனுக்கு பூண்டு, சோம்பு இதை நம்ம சேர்க்கும்போது நல்லா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், வறுவலுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் ஸ்லேப்பி வந்து வறுவலுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கெண்டை மீன் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மண்டை அப்படின்னா எல்லாருக்கும் பிடிக்கும். ஆமாம், எனக்கு fishing னா ரொம்ப பிடிக்கும். சாட்டர்டே சண்டே லீவ் அப்படின்னா மீன் பிடிக்கிறதுனா அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட். அதே போல் கார்டனிங் மெயின்டைன்னா ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே வந்து செடியோடு தான் இருப்பேன். கார்டன் டூர் போட்டிருக்கேன் நம்ம சேனலில், பாருங்கள். இது போல் நம்ம மீன் வளர்க்குறது, தோட்டம், இந்த மாதிரி கார்டன் மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் மைண்டு. நிறையா வந்து ஸ்ட்ரெஸ் எல்லாம் நம்மளுக்கு குறையும். ஸோ வந்து நீங்களும் வீட்டில் உங்களுக்கு இடம் இருந்துச்சுன்னா அதில் குளம் வெட்டி மீன் வளங்க. ஸோ நம்மளுடைய நீர் மட்டமும் உயரும், பூமிக்கும் ரொம்ப நல்லது. பயோஃப்ளாக்கில் வந்து நிறைய நம்மளுக்கு லாபம், மீனில் லாபம் இருக்குது. முதலீடு செஞ்சாலும் அதுக்கான லாபம் இருக்குது. ஆனால் பயோஃப்ளாக்கில் வந்து நம்மளுக்கு பூமிக்கு வந்து நல்லது கிடையாது. நல்லது கிடையாதுன்னா என்ன, எந்த லாபமும் இல்லை. ஆனால் நம்ம குளம் வெட்டினோன்னா நமக்கும் லாபம், எர்த்துக்கும் நல்லது, நீர் மட்டமும் உயரும். அதுதான் பயோஃப்ளாக் பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். என் ஸ்க்ரீன்லேயும் கார்டு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நியூவாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.